இந்த ஆண்டு பொங்கலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்பட திரை உலகத்துக்கு வந்து கேப்பியோ இல்லைங்க. ஆனால் திரையரங்கு உரிமையாளருக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு கன்ஃபியூஸான ஒரு ஹாப்பியில் தாங்க அவங்க இருக்கிறாங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க 2 ஸ்க்ரீனு, 3 ஸ்க்ரீனு, ஒரு ஸ்க்ரீன் தாங்க மெயினாக வந்து ஒரு திரையரங்கில் வந்து இருக்கும். அதில் கிட்டத்தட்ட இந்த பொங்கலுக்கு வந்து 11 திரைப்படங்கள் வந்து வெளியாகுதுங்க. அவங்க எப்படி தான் அந்த ஸ்க்ரீனை வந்து அவங்க புக் பண்ண போகிறாங்க, எப்படி தான் அந்த படத்தை வந்து ஓட்ட போகிறாங்கன்னு தெரியலை. அது மட்டும் இல்லைங்க, ரசிகர் மத்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொங்கலுக்கு வந்து 6 நாள் வந்து லீவ் விட்ருக்காங்க. இந்த 6 நாளுமே வந்து திணற திணற உங்களுக்கு பார்க்குறதுக்கு படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் 2 படங்கள் வச்சு பார்த்தாலே வந்து கிட்டத்தட்ட 6 நாளுமே வந்து நம்ம திரையரங்கு வாசலில் வந்து மிதிக்கலாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 11 படங்கள் வந்து தமிழ் சினிமா, தமிழ் ஸ்க்ரீனில், தமிழ் திரை உலகத்தில் வந்து தமிழ் திரையரங்கில் வந்து வெளியாகுதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அந்த மட்டுக்கு வந்து வெளியாகக்கூடிய 11 திரைப்படத்தை வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. முதல் ரீதியில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் திரைப்படம் தாங்க. சங்கருடைய பிரம்மாண்ட படைப்பில் ராம் சரணுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட 300 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து இந்த வருஷத்தில் இறங்கக்கூடிய படத்தில் வந்து இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலா இயக்கத்தில் அருண் விஜயோட நடிப்பில் வணங்கான் திரைப்படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து வெளியாகுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாலாவோட திரைப்படத்துக்குன்னு சொன்னாலே வந்து அவ்வளோ ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. அவன் இவன், பிதாமகன், தாரை தப்பட்டேன்னா அவருடைய இயக்கத்தில் வெளியாகக்கூடிய திரைப்படத்துக்கே வந்து தனி ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒரு தனி ஜேனரில் வந்து அவருடைய படங்களை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதனால வந்து வணங்கான் திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து சுந்தர் சி இயக்கத்தில் வெளியாகக்கூடிய மத கஜ ராஜா, அதாவது விஷால் மற்றும் சந்தானத்தோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல எதிர்பார்ப்புகள் வந்து நிலவிருக்குங்க. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு கழித்து இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு தமிழ் சினிமா, தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து வெளியாகுதுங்க. தற்போதைக்கு அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் விஜய் ஆண்டனி மியூசிக் டைரக்டர் வந்திருந்தாங்க, சுந்தர் சி வந்திருந்தாங்க, குஷ்பு வந்திருந்தாங்க. வைரல் ஃபீவரில் பாதிக்கப்பட்டிருந்த விஷால் அவர்களுமே வந்து அவருடைய வடிவமைப்பு வந்து உருகுலைந்த நிலையில் வந்து அவர் வந்து ஒரு வயசான ஆள் மாதிரிப்பட்ட இதில் கை நடுக்கத்துடன் வந்து காணப்பட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய திரைப்படம் தாங்க ஜெயம் ரவியுடைய நடிப்பில் வெளியாக இருக்கிற காதலிக்க நேரம் இல்லைன்னு சொல்கிற திரைப்படம் தாங்க. அதுக்குமே வந்து அதிக வரவேற்பு வந்து இந்த படத்தில் வந்து இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து பொட்டு வச்ச தங்க குடம், படைத்தலைவன், விஜயகாந்துடைய ரெண்டாவது மகன் நடிக்கக்கூடிய படைத்தலைவன் சொல்கிற ஒரு படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து சத்யராஜுடைய மகனான சிபி நடிப்பில் வந்து வெளியாகக்கூடிய 10 ஹவர்ஸ்ன்னு சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. அதனைத் தொடர்ந்து மெட்ராஸ் காரன் சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. அதனைத் தொடர்ந்து தருணம் சொல்கிற திரைப்படம், அதனைத் தொடர்ந்து 2K kids, அதனைத் தொடர்ந்து சுமோன்னு சொல்கிற திரைப்படம். அடுத்ததாக வந்து சங்கருடைய மகள் நடிப்பில் வெளியாகக்கூடிய நேசிப்பாயா அப்படி சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாகுதுங்க. பொங்கலுக்கு அப்பா மற்றும் மகள் ரெண்டு பேருமே வந்து திரைப்பட ரீதியில் வந்து மோதிக்கொள்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த திரைப்படங்கள் தாங்க இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகக்கூடிய திரைப்படங்கள். கிட்டத்தட்ட 11க்கு மேற்பட்ட திரைப்படங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து பொங்கலுக்கு வந்து வெளியாகுதுங்க. திரையரங்கு உரிமையாளருக்கு வந்து எந்தெந்த திரைப்படங்கள் வந்து நம்ம படத்துக்கு வந்து நம்ம ஸ்க்ரீனுக்கு வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிற லெவலுக்கு வந்து படங்களை வந்து இந்த ஆண்டுக்கு வந்து வெளியிடுறாங்க. இந்த மத்தியில் வந்து விடாமுயற்சி திரைப்படம் வந்து விலகி போனதே வந்து ஒரு பெரிய விஷயம் தாங்க திரையுலக உரிமையாளர் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் நிறைய படங்கள் வந்து வெளியாகிறதுக்குமே வந்து விடாமுயற்சி திரைப்படம் வந்து வெளியே போனது ஒரு காரணங்க. இந்த ஆண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து அதிகம் வெளியாகக்கூடிய திரைப்படத்தில் வந்து இந்த ஆண்டு தாங்க இவ்வளோ படம் வெளியாகுது. கிட்டத்தட்ட 11 முதல் 12 படங்கள் வந்து வெளியாகுதுங்க. இந்த 12 படத்தில் வந்து உங்களுக்கு அதிக எதிர்பார்ப்புக்குரிய படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.